டேக்வாண்டோ தற்காப்புக்கான மிகச்சிறந்த வழிமுறையாகும். மேலும் டேக்வாண்டோவில் கால்களுக்கு ஒரு சிறந்த பயிற்சி மற்றும் அதன் மிகவும் சக்தி வாய்ந்த உதைக்கும் நுட்பங்கள் மற்ற எல்லா தற்காப்பு கலைகளிலிருந்தும் தனித்து நிற்பதோடு தைரியத்தையும் துணிச்சலையும் மேம்படுத்துகிறது. இவ்வரிய தற்காப்பு கலையை உங்கள் முன் நிகழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் எம் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவியர்கள்.
Relax, next.
கலை மற்ற எல்லா தற்காப்பு கலைகளிலிருந்தும் தனித்து நிற்பதற்கு இதுவே சான்று. பெண்களுக்கு தைரியத்தையும் துணிச்சலையும் கொடுக்கிறது.
Relax. Next. Fight.
Taekwondo கலையில் கால்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது.
See the leg fighters, the ferocious fighters of A V P S.
Extraordinary.
தமிழர்களின் வீர விளையாட்டான சிலம்பக்கலையை நம்முன் கண்கவர் கலை நிகழ்ச்சியாக அரங்கேற்றிக் கொண்டிருப்பவர்கள் எம் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவியர்கள். அனைவரும் கரகோஷங்களை எழுப்பி மாணவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Silambam refers to the bamboo staff, which is the main weapon used in the state. The exploration, discipline, empowerment, elegance, resilient, and strategic movement.
சுட்டெரிக்கும் சூரியனுக்கு சமமாக ஈடு கொடுத்துக் கொண்டிருக்கும் எம் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
Silambam reflects centuries of tradition and knowledge, which makes a timeless art that pursues the essence of South Indian heritage.
சிலம்பத்திற்கு பயன்படுத்தப்படும் கம்பு சிறுவாரை கம்பு என்பதாகும். இது நன்கு வளைந்து கொடுக்கக்கூடியது. சிலம்பத்திற்கான தடி நிலத்தில் இருந்து ஒரு ஆளின் நெற்றி புருவம் வரை உயரமுடையதாக இருக்க வேண்டும்.
What an exhilarating spectacle of discipline and energy. See the Silambam fighters of A V P S on the floor. How the hands revolving.
சிலம்ப கலைஞர்களுக்கு உங்கள் கைத்தட்டல்கள் தான் உற்சாகபானம். இதோ மைதானத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பவர் எம் பள்ளியின் இரண்டாம் வகுப்பு மாணவி என்பது குறிப்பிடத்தக்கது. கம்பு சுழல்கிறதா இல்லை மாணவி சுழல்கிறாளா என்று தெரியாத அளவுக்கு கம்பை சுழற்றி கொண்டிருக்கிறார் எம் பள்ளியின் இரண்டாம் வகுப்பு மாணவி. பெண்கள் பிறப்பிலிருந்தே வீரமுடையவர்கள் என்பதற்கு சான்றாகிறது இந்த சிலம்ப கலை. மாணவிக்கு உங்கள் கரகோஷங்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அற்புதம். இதோ உங்கள் கண்முன் சுருள் பட்டை. இது ஒருவரின் உடலுக்குள் ஊடுருவி பாய்ந்து வெட்டக்கூடிய அளவுக்கு கூர்மையானது.
அதே வேளை ஒரு வளையமாக சுருட்டிவிடக்கூடியது. சுமார் முக்கால் அங்குலம் அகலமும் நான்கு அல்லது ஐந்தரை அடி நீளமும் கொண்ட இந்த வாளை இரும்பினாலான ஒரு சவுக்காகவும் கருதலாம். இது தமிழர் பயன்படுத்திய போர்க்கருவிகளில் ஒன்றாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. கூட்டமாக இருக்கும் இடத்தில் பல எதிரிகள் உன்னை தாக்க வரும் பொழுது தம்மை காத்துக்கொள்ள இந்த ஒற்றை சுருள் பட்டை போதுமானது. இதை வைத்து நீங்கள் எப்பேற்பட்ட கூட்டத்திலிருந்தும் தனி ஆளாய் வெளிப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அற்புதம்.
Here comes the rock star. The rigorous practice and dedication which highlights the immense discipline. Silambam not only strengthens the body but also sharpens the mind, fostering self-confidence and mental resilience. See the stretches, see the moves, how it is.
இரண்டு கைகள் மட்டுமே இருப்பதனால் இரட்டை silambam. மூன்று நான்கு கைகள் இருந்தால் அதிலும் நாங்கள் சிலம்பக்கலையை வீரமாக நிகழ்த்தி காட்டுவோம் என்பதற்கு சான்று. அற்புதம் மாணவி.
See the balance of strength and the elegance which fitness. It in the form of silambam.
Silambam உடல் எடையை குறைப்பதற்கும் உடலை கட்டுக்கோப்பாக வைப்பதற்கும் பயன்படுகிறது. Silambam என்பது ஒரு தடியடி, தமிழர் தற்காப்பு கலை மற்றும் தமிழர்களின் வீர விளையாட்டு. இதனை கம்பு சுற்றுதல் என்றும் கூறுவர் என்று சுழற்றிக் கொண்டிருக்கிறார் எம் பள்ளியின் மாணவர்.
It carries a deep historical significance, making it an invaluable cultural treasure. See our treasure of A V P S.
பம்பரமாக சுழன்று கொண்டிருப்பவர் எம் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவி என்பது குறிப்பிடத்தக்கது.
இதோ சாகசம் சிலம்பக் கலையின் மூலம் நிகழ்த்தவிருக்கிறது. தமிழர்களின் வீர விளையாட்டான சிலம்பக் கலையின் மூலம் எம் பள்ளி மாணவர் ஒரு தேங்காயை எப்படி உடைக்கிறார் என்பதை அனைவரும் கண்டு களியுங்கள். சிலம்பத்தின் மூலம் நாங்கள் துன்பம் என்னும் தடையை தூள் தூளாக நொறுக்கி விடுவோம் என்பதற்கு இதுவே சான்று. அற்புதம்.
Marvelous. Silambam inspires others to pursue excellence.
பூப்பந்து. இது சிலம்பக்கலையின் மற்றொரு பரிமாணம் பரிணாமம். நாங்கள் பூக்களை தலையில் சூடிக்கொள்வதுடன் தடைகளை உடைத்தெறிய பூவை பூப்பந்தாக மாற்றி சுழற்றி அடிப்போம் என்பதை நிரூபிக்கிறார் எம் பள்ளியின் மாணவி. மாணவர்கள் அனைவரும் கரகோஷங்களை எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Agathiyar, who invented this art of Silambam. Later on, Chera, Chola and Pandya kings introduced this art in their warfare and made it compulsory for all the soldiers in the five wings of their military. It practiced the invaluable self-defense skills, providing both physical and mental preparedness for the real-world situations.
அற்புதம், அருமை. வீர விளையாட்டை வீரமாக நிரூபித்த எம் சிலம்ப கலைஞர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். Place goes to Benedict Ilavumkal, eight A of Emerald House. The third place goes to M. Akilan, seventh A of Sapphire House. Congratulations, prize winners.
Ma'am change ஆகும். சரி, ஓகேண்ணா. Okay sir.
First place K M Amrita, sixth A, Ruby House. Second place Priyadarshini R, seventh B, Emerald House. Third place goes to A Rashini, eighth B, Topaz House.
Sir கொஞ்சம்
Congratulations, prize winners.
To Muhammad Asfar of ten B Sapphire House. Third place goes to C V Bhaskar of nine A from Emerald House.
Sir please sir இங்கே பாருங்க. Okay
hundred meters senior category prize winners. The first place goes to G. Vinusha, tenth B, Ruby House. The second place goes to D. Kartika, ninth A, Emerald House. The third place goes to R. Hansika, ninth A, Sapphire House. Congratulations, prize winners.
Next comes under the super senior category.
sir இங்கே பாருங்க. Sir please sir sir இங்கே பாருங்க.
Guhan of twelve A Emerald House. Third place goes to S. Kritik Kumar of eleven A Ruby House.
sir இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க.
seventh A, Ruby House. The second place goes to R. Harsh Hashini, eleventh A, Topaz House. The third place goes to K. Shruti, eleventh A. Karate என்பது சண்டைக்குரிய அல்லது தற்காப்புக்கான ஒரு கலையாகும். முதன்மையாக இது ஒரு தாக்குதல் கலை. குத்துதல், உதைத்தல், முழங்கால் மற்றும் முழங்கை தாக்குதல்கள், திறந்த கை உத்திகள் என்பன இக்கலையில் பயன்படுகின்றன.
ஆயுதம் எதுவும் உபயோகப்படுத்தாமல் தனது கைகளை மட்டும் பயன்படுத்தி தற்காத்துக் கொள்ளும் கலையாகும் karate.
Kata is often described as a set of sequence. It consists of kicks, punches, sweeps, strikes, blocks and throws. Breaking is an action where a martial artist uses a striking surface to break one or more objects.
இதோ கராத்தேவை பயன்படுத்தி ஓடு உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எம் பள்ளியின் மாணவர்கள். அனைவருக்கும் பாராட்டுக்கள்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி அடிச்சு போகணும்.
What a marvelous performance! Your life is expressed in your art.
பொறித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டுகிறார்கள் எம் பள்ளியின் மூன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள்.
A human pyramid is an aerobatic formation of three or more people in which two or more people support a tier of higher people, who in turn may support other higher tiers of people. Challenges are what make life interesting, and overcoming them is what makes life meaningful.